வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குக்கு கு கூலி பவர் ஹவுஸு, அதை பற்றி தான் இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரிவ்யூ பண்ணுறவங்களாம் நிறைய பேர் வந்து மிக்சட் ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் தியேட்டருக்கு போய் படம் பார்க்க போன ஜென்ரல் ஆடியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா படம் நல்லா தானே இருக்குது, எதுக்காக இப்படி ஹேட்டை பரப்புறாங்க, இப்படி எதுக்காக தப்பாக ரிவ்யூ கொடுக்குறாங்கன்னு தெரியல, வந்து பார்க்கும்போது படம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு காமன் பீப்புள் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் சொல்கிறத பார்க்க முடியுது. நார்மலாக நம்ம சேனலில் எந்த படத்துக்கும் ரிவ்யூவெல்லாம் பண்ணுறது கிடையாது. ஆனால் இப்போ இந்த கூலி படத்தை சுற்றி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். முதல்ல ரிவ்யூவர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த பாண்டா அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா அவர் தான் பயங்கரமாக படத்தை வந்து எதிராக பேசியிருக்காரு. இதுக்கு முன்பாகவே அண்ணாத்த பட படம் வரும்போது ரஜினி சார் இனிமேலாம் நடிக்கிறதை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினவர் தான் இவர். அடுத்து ஜெயிலர் படம் வந்தோடனே படம் நீங்கள் இன்னும் நடிக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்ட்டி அடித்தார். அதனால யார் எவ்வளோ காசு கொடுத்தாலும் அந்த காசை வாங்கிட்டு பேசுகிறவங்க தான் இது மாதிரி மேக்ஸிமம் ரிவ்யூ பண்ணுறவங்கள இருக்காங்க. சில நல்ல ரிவ்யூவர்ஸும் இருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா காசை வாங்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல படத்துக்கு ஜால்ரா போடுறது, இல்லை ஒருத்தங்கள்ட்ட காசை வாங்கிட்டு ஒரு படத்தை டவுன் பண்ணுறது, இதுதான் மேக்ஸிமம் ரிவ்யூவர்ஸ் பண்ணக்கூடிய வேலையாக இருக்குது அப்படின்னு திரைத்துறையை சேர்ந்த பல பேர் வெளிப்படையாகவே குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பாண்டா இருக்காருல்ல, அவர் ஒரு படத்துக்கு பயங்கரமாக ஆகா ஓகோன்னு புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அதாவது பெர்ஃபெக்ஷனாக படம் எடுத்திருக்கீங்க, சூப்பராக எடுத்திருக்கீங்க, எல்லாத்துக்கிட்ட இருந்து அவ்வளோ சூப்பராக வேலை வாங்கியிருக்கீங்க அப்படின்னு ஒரு படத்துடைய கழுவி ஊற்றப்பட்ட ஒரு படத்துடைய டைரக்டருக்கு வந்து பதிவு போடுறாரு. அது என்ன படம் தெரியுமா? வாரிசு படம். வாரிசு படமே மெகா சீரியல் கணக்காக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அந்த படம் பெர்ஃபெக்ஷனாக இருக்கான். இவர்கிட்ட வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்து. அதனால இந்த ரிவ்யூவை பார்த்துட்டு படம் பார்க்க தயவு செஞ்சு போகாதீங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய முக்காவாசி ரிவ்யூவர்ஸ் பார்த்தீங்கன்னா பெய்டு ரிவ்யூவர்ஸ் தான் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, ரிவ்யூவர்ஸு ஒரு மாதத்துக்கு நூறு படம் பார்ப்பாங்க, ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் படம் பார்ப்பாங்க ரிவ்யூவர்ஸு. அதனால அவங்களுக்கு எல்லாமே தப்பாக தான் தெரியும், எல்லாம் மிஸ்டேக் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸ் அப்படி கிடையாது. ஒரு வருஷத்துக்கே பத்து படம் தான் பார்ப்பாங்க. ரஜினி படமா கண்டிப்பாக போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க காமன் பீப்புளுக்கு, ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு அப்படி தான் மைண்ட் இருக்கும். அவங்க இந்த லாஜிக் மிஸ்டேக்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ரெண்டரை மணி நேரம், ரெண்டே முக்கால் மணி நேரம் படம் நல்லா இருக்கா, சூப்பர் அப்படின்னு பார்த்துட்டு வெளியில் வந்து ஃபீட்பேக் கொடுப்பாங்க. இதுதான் ஜென்ரல் ஆடியன்ஸு. அதனால ரிவ்யூவர்ஸை நம்பி ஜென்ரல் ஆடியன்ஸ் ஏமாறாதீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டாக சொல்லிடுறேன். ரெண்டாவது யாரை பற்றி அப்படின்னா விஜயை பற்றி. விஜயுடைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்களே, இவங்க தான் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஒவ்வொரு வீடாக போய் தாவேக்காக்கு ஓட்டு போடுங்க, தாவேக்காவுடைய கொள்கை இது அப்படின்லாம் பேசுறது கிடையாது. தியேட்டர் தியேட்டராக போய், அதுவும் ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் வந்துச்சுன்னா தியேட்டர் தியேட்டராக போய் படம் நல்லா இல்லை ரிவ்யூ கொடுக்கும்போது படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறது, இல்லை தியேட்டர்லேயே ஏதாவது ஒரு சீட்டை வந்து புக் பண்ணிவிட்டு, ஒரு வரிசையை புக் பண்ணிவிட்டு படத்தை வந்து தியேட்டருக்குள்ளே உட்காந்துக்கிட்டே கலாய்க்கிறது, இதை விஜய்வுடைய ஃபாலோவர்ஸ் அதிகமாக பண்ணுறாங்க. ஆக்சுவலாக விஜய்வுடைய ஃபில்மோகிராஃபி எடுத்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களை போற்றி புகழ்ந்து நிறைய சீனெல்லாம் அவர் ரெஃபரன்ஸ் வச்சு தான் அவர் படிப்படியாக வளர்ந்து வந்தார். அண்ணாமலை தம்பி இன்னு ஆட வந்தேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய படத்தில் பாட்டாகவே வச்சிருப்பாரு. அடுத்து இந்த குருவி படத்தில் ஏன் வாத்தியா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி இருக்கும். அப்போ விஜய்வுடைய ஃபில்மோகிராஃபி எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரை ரெஃபரன்ஸாக வச்சு தான் அவர் படிப்படியாக வளர்ந்தார். இன்னும் சொல்லணும்னா சூப்பர் ஸ்டாருடைய இருபத்தி ஐந்தாவது திரை வாழ்வை வந்து திரை உலகத்தை இப்போ ஃபிஃப்டி இயர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காருல்ல, இருபத்தி ஐந்து வருடத்தை கம்ப்ளீட் பண்ணும்போது விஜய் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து பூச்செண்டெல்லாம் கொண்டு போய் கொடுத்து, தலைவா இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நீங்கள் நிறைவு செஞ்சிருக்கீங்க, நான் உங்களை நேரடியாக பார்த்து பூச்செண்டை வந்து கொடுக்குறேன், நீங்கள் ஐம்பதாவது ஆண்டு நிறைவு செஞ்ச உடனேயும் நான் இது மாதிரி பூச்செண்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதமெல்லாம் எழுதியிருக்காரு. இப்போ ஃபிஃப்டி இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கா, இன்னும் விஜய் தரப்புக்கிட்ட இருந்து ஒரு வாழ்த்து கூட வரல. உலகத்திலே ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் modi அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு. எல்லாம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருந்து ஆரம்பிச்சு எல்லாம் தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் எல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிட்டாங்க, இபிஎஸ்சி எல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் விஜய் மட்டும் வாழ்த்து தெரிவிக்கல. தவெக கட்சியுடைய மிகப்பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? அதனுடைய ஃபாலோவர்ஸ் தான். ஏன்னா இந்த பக்கத்து ரஜினி சாருடைய ஃபேன்ஸோட சண்டை இழுக்கிறது, பல செய்தியாளர் சந்திப்பில் ரஜினி சாருடைய ஃபேன்ஸ் பயங்கர கோபப்பட்டு, ஏன்னா வேணும்னே மிக்சட் ரிவ்யூஸை வந்து பரப்புறது, படம் நல்லா இல்லை அப்படின்னு வேணும்னே படத்தை பார்க்காமையே பதிவுகள் போடுறது, இதை தொடர்ந்து விஜய் சாருடைய ஃபேன்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க இந்த படத்துக்கு. அதில் கடுப்பாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஓட்டு விழுகாது, ரஜினி ரசிகர்களுடைய ஒரு ஓட்டு விஜய் விழுகாது அப்படின்னு வெளிப்படையாகவே செய்தியாளர் சந்திப்பில் கொந்தளிக்கிறாங்க. இந்த பக்கத்து அஜித் சாருடைய ஃபேன்ஸோட சண்டை போடுறது, இன்னும் அரசியலுக்கு வந்துட்டாரு அவர் அவங்களுடைய தலைவர். அப்போது எப்படி வந்து ஒவ்வொரு ஓட்டையும் நம்ம வந்து வாங்க முடியும், ஒவ்வொரு ஓட்டு முக்கியம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கெல்லாம் அவங்க போகவே இல்லை இப்போ வரைக்கும். இன்னும் ஒரு ஆறு மாசத்துல தேர்தலே வரப்போகுது, இன்னும் படத்தை வச்சு பட கலெக்ஷனை வச்சு இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஃபாலோவர்ஸை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதான் ஒரு காமனான கேள்வியாக இருக்குது. ஒரு விஜய் சாருடைய ஃபேன் பதிவு போடுறாரு, என்னன்னா பாருங்க, தளபதி ஃபேன்ஸ் நினச்சா ஒரு படத்தை ஃப்ளாப் ஆக்க முடியும்னு செகண்ட் டைம் ரஜினி ஃபேன்ஸுக்கு புரிஞ்சிருக்கும். இங்கே எந்த படம் ஓடணும் எந்த படம் ஓடக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் தான் டிசைட் பண்ணுறோம். அப்படின்னா தமிழ்நாட்டை யார் ஆளணும்னு நாங்கள் டிசைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அதான் சொன்னேன், இது மாதிரியான ஃபாலோவர்ஸை வச்சு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வர முடியும்னு விஜய் நம்புறாருன்னு தெரியல. இது மாதிரியான ஃபாலோவர்ஸை வச்சு படத்துக்கு சண்டை போடக்கூடிய, கலெக்ஷனுக்கு சண்டை போடக்கூடிய இது மாதிரியான ஃபாலோவர்ஸை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலையும் விஜய் நாளெல்லாம் ஆட்சிக்கு வர முடியாது. அதனால இந்த ரெண்டு விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் இந்த டாப்பிக்கே நான் எடுத்தேன். ஒன்று, ரிவ்யூவர்ஸை பொதுமக்கள் நம்பாதீங்க, ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய தொண்ணூறு விழுக்காடு ரிவ்யூவர்ஸு பெய்டு ரிவ்யூவர்ஸ் தான் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, விஜய் சாருடைய ஃபாலோவர்ஸு இன்னும் தேர்தலுக்கெல்லாம் அவங்க இன்னும் யோசிக்கவே இல்லை. ஏன்னா தேர்தலை அவங்க நினச்சாங்கன்னா இப்படி வந்து சின்ன பிள்ளை மாதிரி கலெக்ஷனை வச்சு படத்தை வச்செல்லாம் வந்து சண்டை போட்டு பகைமையை வந்து உருவாக்க மாட்டாங்க. அதனால் இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ. படத்துடைய ரிவ்யூ அப்படின்னா பொதுவாக நம்ம படத்துக்கெல்லாம் ரிவ்யூ கொடுக்கறது கிடையாது. கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்கிற அளவுக்கெல்லாம், இவங்க திட்டமிட்டே கட்டமைக்கிற அளவுக்கெல்லாம் படம் நல்லா இல்லாமலாம் இல்லை. ரெண்டே முக்கால் மணி நேரம் படம் உங்களை என்கேஜாக தான் வச்சுக்குது. ஓகே, படம்னா என்ன? என்டர்டெயின்மெண்ட்டு. ரெண்டே முக்கால் மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். படம் வந்து ஓரளவு என்கேஜாக வச்சுருக்கணும், போர் இல்லாமல் போகணும். அது இந்த படத்தில் டெஃபினட்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்த ரிவ்யூ, என்னுடைய ரிவ்யூ அதுதான். அதனால இவங்க சொல்கிற மாதிரி இவங்க வேணும்னே திட்டமிட்டு கட்டமைக்கிறாங்க இது மாதிரியான நெகட்டிவிட்டியை அப்படிங்கிறதான் என் கருத்து. உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.